வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ கணேஷ்கண்ணன். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற விவரம் லக்னம் 6ஆம் இடம் அப்படின்றத கவனிச்சுட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பதிவை தொடர்ந்து நான் கொடுக்க முடியல. இனி வரக்கூடிய பதிவுகளில் இந்த மாதிரி தடைகள் வராது. ஸோ நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற விவரங்கள் கும்ப லக்னம் 6ஆம் இடம் எப்படி இருக்கும் அப்படின்றத கவனிக்க போகிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ கும்ப லக்னம் காலச்சக்கரத்தின் லாபஸ்தானத்தையும் மூத்த சகோதர ஸ்தானத்தையும் தனக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான நன்மைகளையும் சொல்லக்கூடிய ஸ்தானமான கும்ப லக்னத்திற்கு எதிரி எதிர்ப்புகள் எந்த விதத்தில் ஏற்படும், அவர்களுக்கு எது இடையூறாய் இருக்கும் அப்படின்றத நம்ம கவனிக்க போறோம். ஸோ காலச்சக்கரத்தின் 4ஆம் இடமான கடகம் சந்திரன் அப்படின்றது அவர்களுக்கு எதிரியா வருது. ஸோ தாய் அப்படின்ற ஒரு கிரகத்தை குறிக்கக்கூடிய சந்திரன் அவர்களுக்கு எதிர்ப்பான ஒரு நிலையில வருது. ஸோ இந்த இடத்துல அவர்களுக்கு என்ன விதமான ஆப்போசிஷன் இருக்கும், எதிர்ப்புகளை எந்தெந்த விதத்தில் அவர்கள் செயல்படுத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல் எதிர்ப்பாக வர்றது அவர்களுக்கு சரியான இருப்பிட வசதிகள்ல அமைதி இருக்காது. எப்பயுமே கும்பலக்னம் தான் பிறந்த வீட்லையும் சரி எந்த இடத்துல இருந்தாலுமே அவர்களுக்கு ஒரு குறைபாடான ஒரு சூழல் வீட்டில் இருக்கக்கூடிய மக்களாலேயே அவர்களுக்கு ஃபினான்ஸ் ரீதியான பிரச்சனைகள்ல அதிக அளவில் இன்டரப்டட் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அவர்களுக்கு அந்த இடத்துல தான் செய்யக்கூடிய செயல்களுக்கு சரியான பாராட்டு கிடைக்கலனாலும் அதிகமாக வருத்தப்படக்கூடிய நபர்கள் இந்த கும்ப லக்னத்தில் பிறந்த ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும். ஸோ இவங்க எதிர்ப்பு நிலைகள் எந்த விதத்துல இருந்து முதல் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு திசை ஆளுமை கொண்ட நீர்ப்பகுதிகள் தொடர்புடைய இடங்கள்ல இருக்கக்கூடிய அமைப்பு பெண் மூலியமான ஒரு விஷயங்கள்ல இவர்களுக்கு எதிர்ப்பு நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேக்சிமம் இவர்களுக்கு முதல் வந்து நம்ம கவனிக்க வேண்டியது எதிரி அப்படின்ற ஒரு தாட்ஸை எடுத்தோம்னா, எதிரி அப்படின்றது தான் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களையும் தான் பயணங்கள் சார்ந்த விஷயங்களும் தனக்கு வேண்டிய வசதிகள் சார்ந்த விஷயங்கள்ல தான் அதிக அளவுல எதிர்ப்புகள் வந்துகிட்டே இருக்கும். எந்த வகையிலாவது இவர்கள் வசிப்பிடம் சார்ந்த வகையில பக்கத்து வீடோ அருகில் இருக்கவங்களோ ஒரு மன ஸ்தாபங்களை எளிதாக ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. இவர்களை எளிதாக வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன்னா இவர்களுக்கு உடல் காரகமாக சொல்லக்கூடிய சந்திரன் 6ஆம் இடத்திற்கு போயிருது. ஸோ 6ஆம் இடத்துடைய அதிபதியா இருக்கும் பொழுது தன் உடலை கட்டுப்படுத்தக்கூடிய அளவுல அந்த மைண்ட் செட் இருக்காது. எப்பயுமே உடலுக்கும் உயிருக்குமான ஒரு மோதுதல் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களா இருப்பாங்க. சரி, அந்த இடத்துல நம்ம லக்னங்கள் வழியில அந்த இடத்துல நட்சத்திரங்களை கவனிச்சோம்னா, குருவின் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், கும்ப லக்னத்திற்கு 2, 11 கூடியவன். அவங்க சகோதர ஸ்தானமும் லாபஸ்தானமும் அவர்களுக்கு வரக்கூடிய பொருளாதார ஸ்தானங்களும் அதிக அளவுல தடைப்பட்டு அதிக போராட்டத்திற்கு பிறகே கிடைக்கும். சனியுடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் இருக்கும். தன்னுடைய அடையாளத்திற்கு நிலைநிறுத்துறதுக்கு அதிகமாக போராடக்கூடிய குணம் கொண்டவர்கள் இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. மேக்சிமம் ஜெயிச்சிருவாங்க. ஆனா ஜெயிக்கிறதுக்கு அளவுக்கு அதிகமாக போராடக்கூடிய நபர்களா இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வரும். அதே மாதிரி ஆயில்ய நட்சத்திரம் 5, 8 கூடிய நட்சத்திரம் புதனின் ஆயில்ய நட்சத்திரம் இருக்கு. அவர்களுக்கு குழந்தைகள்னால ப்ராப்ளம்ஸ் ஏற்படும், அவர்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் அதிகமாக பாதிக்கப்படும். பல்வேறு விதங்கள்ல ஒரு நரம்பு தொடர்புடைய பிரச்சனைகள்ல, மூச்சு சுவாசம் தொடர்புடைய விஷயங்கள், ஆஸ்துமா பிரச்சனைகள், காற்றின் தன்மையில நீர் தத்துவமான தன்மைகள்ல இருக்கக்கூடிய நோய்கள் தொற்றுகள்ல அதிக அளவுல பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருப்பாங்க. ஸோ மேக்சிமம் இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்குகள் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடங்கள், லேண்டு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். அதே மாதிரி அங்க இருக்க நட்சத்திரங்கள் பினான்ஸ் அப்படின்றத சொல்லக்கூடியதா இருக்கு. அப்போ பொருளாதாரம் தொடர்புடைய குற்றங்கள், அது சார்ந்த வழக்குகள்ல சம்பந்தப்படக்கூடிய சூழலையும் உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்கான சூழல்ல பிரச்சனைகள் ஏற்படக்கூடியதா இருக்கும். குழந்தைகளுடைய சமாதானமான முறையில் இல்லாத ஒரு சூழலையும் அவர்களுக்குள்ள ஒரு ஒரு பிரிவினைகளை அதிகமாக கொண்ட சூழலையும் உருவாக்கி கொடுத்துரும். சரி, இவர்களுக்கு கடன் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா இடத்துலையுமே அங்க 6ஆம் இடத்துல குரு உச்சம் அடைவது அப்படின்றது எந்த விதத்திலேயாவது கடனுக்குள்ள ஆட்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும். எந்த விதத்திலேயாவது அவர்கள் தொழில் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், பயணங்கள் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், அல்லது அவர்கள் உணவுகள், உடை, இருப்பிடங்கள் அப்படின்னு வசிக்கக்கூடிய ஒவ்வொரு விதத்திற்கும் ஒரு சில கடன்களை வைத்துக்கிட்டே இருப்பாங்க. எந்த விதத்திலேயாவது அவர்கள் கடனுக்குள் ஆட்படாமல் இருக்கவே முடியாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் என்ன செய்யணும், பாசிட்டிவிட்டி எனர்ஜியா என்ன செய்யணும் அப்படின்றத கவனிச்சோன்னா மேக்சிமம் அவர்களுடைய செயல்பாடுகள்ல, அவர்களுடைய ஆக்டிவிட்டியில மிகுந்த எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா இந்த சமூகம் அவர்களுக்கு எந்த விதத்துல பரிசீலிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அழிவு மண்டல பகுதிக்குள்ள இருக்கக்கூடிய தனுசுல இருந்து மீன லக்னம் அப்படின்ற அமைப்புகள்ல இருக்கவங்க மிக எச்சரிக்கையா மனிதர்களை கையாளணும். ஏன்னா இவங்க மனிதர்கள்ட்ட பழகக்கூடியது யதார்த்தமான ஒரு சூழலா இருந்தாலும் அந்த மற்ற மனிதர்கள் இவர்களை கவனிக்கிற விதம் அப்படின்றது ரொம்ப ஆப்போசிஷனா இருக்கும். செய்யாத தவறுகள், ஒரு தவறான ஒரு வார்த்தைகளுக்கெல்லாம் இவங்க வந்து ஒரு தண்டனை அனுபவிக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. யாராவது ஒரு ஒப்பீடுகள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கெல்லாம் இப்படி நீ இப்படி அப்படின்ற ஒரு ஒப்பீடுகளை எளிதாக கொடுத்துருவாங்க. ஸோ இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரி அப்படின்ற ஒரு தாட் வந்து இந்த கடக சந்திரன் வரும்போது இயற்கையாகவே அவர்களுக்கு எந்த விதத்திலேயாவது தன்னை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஒரு மன அழுத்தங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நிறைய அழுவாங்க, தனிமையில் அழுகக்கூடிய நபர்களாக இருக்கு. ஏன்னா தன்னுடைய உடல் எந்த விதத்தில் பாதிப்பாக இருக்கின்றதை வெளிக்காட்டிக்கவே மாட்டாங்க. தனக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை என்னன்றதை வெளியே எளிதாக சொல்ல மாட்டாங்க. எப்பயுமே அவர்களுக்கு அமைதியான ஒரு போக்குல இருந்துட்டு இருக்கும். ஆனால் வீடுகள், அவர்களுடைய வசிப்பிடங்கள் சார்ந்த பகுதிகளில் எப்பயுமே ஒரு குறைபாடு, அவர் தாய் தகப்பனாக இருக்கட்டும், அல்லது பூமிகள் வழியில இருக்கட்டும், வாகனங்கள் வழியில இருக்கட்டும், ஸோ மிகுந்த ஒரு சிரமங்களை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. சிலவங்கெல்லாம் வண்டி தொலைச்சிருப்பீங்க. ஸோ ஏதாவது ஒரு ஒரு பொருட்களை கையாளுறதுலையும் வந்து நிறையா மைனஸஸ் போயிட்டு இருக்கும். ஏதாவது ஒரு பொருளை எங்கேயாவது வச்சுட்டு காணான்னு சொல்லக்கூடியது இயல்பாக வரக்கூடியது இந்த கும்பலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகமாக ஏற்பட்டுட்டே இருக்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும் எதிரி அப்படின்ற ஒரு தாட்ஸ் வந்து வரக்கூடியது நிலங்கள், பூமி, வாகனங்கள், பயணங்கள் இது தொடர்புடைய விஷயங்களும் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும்.
இவர்கள் தன்னுடைய உடலை ஆத்மாவை மிகுந்த ஆற்றலோட கட்டுப்படுத்திக்கணும். ஏன்னா இந்த சனி சந்திரன் அப்படின்றது புனர்பூ தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல இதற்கு அதிகமாக வேலை செய்யும். எல்லா ராசிக்கும் செய்தோ இல்லையோ, இந்த கும்பலக்னம் மகர லக்னத்திற்கு இந்த புனர்பூ தோஷம்ன்றதை அதிக அளவுல ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்க லக்னாதிபதி சனியும் ஆறாம் இட சந்திரனுடைய அமைப்பும் எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்க ஜாதகத்துக்கு நல்ல வைப்ரேஷன்ல இருந்தா கண்டிப்பான முறையில ஒரு மிகுந்த ஆற்றலை வழங்கி கொடுக்கும். உதாரணமா சொல்லணும்னா, மறைந்த எஸ்பி பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் வந்து கும்பலக்னம், கடகராசி, பூச நட்சத்திரம். ஸோ அவருடைய ஆற்றலை பாருங்க. அவர் பிறந்ததுலேருந்து தலை சிறந்த ஒரு பாடகர், அதாவது ரொம்ப செல்வாக்கா இருக்கார். அவர் இந்த கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகள், 40-50 ஆண்டுகள் சினிமா துறையில ஒரு பின்னணி பாடகராக இருக்கக்கூடிய பலத்தை அந்த அளவுக்கு அவர் ஆற்றலை பெருக்கி கொடுத்தது. அவர் நேர்மறை சிந்தனைக்குள்ள ஆளுமையா இருக்கு. அவருடைய லக்னாதிபதி அமர்ந்த இடம் வலுவான இடமா இருந்தனால அவருக்கு யோகத்தை வழங்கிருச்சு. உங்க ஜாதகத்தில் கும்ப லக்னத்திற்கு அதிபதியாகிய சனி எந்த விதத்தில் அமர்ந்திருக்குன்னு பாருங்க. உங்க ஆறாம் அதிபதி எந்த நிலையில இருக்கு அப்படின்றத கவனிச்சு பாருங்க. இந்த வீடியோ பதிவு பத்தின மேன்மையான கமெண்ட்ஸ் என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிடம் தொடர்பான ஆலோசனைகள் எதுவும் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணில் மெசேஜஸ் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.